500க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் தாகம் தீர்த்த சமூக ஆர்வலர்கள். Hosur வனக்கோட்டத்துல Hosur, ராயக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, ஜவளகிரி, அஞ்செட்டி, உரிகம் மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய வனச்சரகங்கள் இருக்குது. வனப்பகுதிகளில் காட்டு யானைகள், காட்டு எருமைகள், மான்கள், சிறுத்தைகள், பறவை இனங்கள் அதிக அளவுல வாழுது. குறிப்பா இங்க இருக்கிற வனப்பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட நிரந்தரமா வாழக்கூடிய காட்டு யானைகள் வாழ்ந்துட்டு இருக்குது. காட்டு யானைகள் அதிக அளவுல தண்ணீரை குடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது கோடை காலம் துவங்கி இருக்கிறதால வனவிலங்குகள் வனப்பகுதியில இருக்கிற ஏரி குளங்கள்ல தண்ணீர் குடிச்சு தாகத்தை தீர்த்துக்குது. நடப்பாண்டு போதிய அளவுல மழை பொழியாததால வனப்பகுதியில இருக்கிற பெரும்பான்மையான ஏரி குளங்கள் தண்ணீர் இல்லாம வறண்டு போய் கிடக்குது. இதனால வனவிலங்குகள் தண்ணீர் இல்லாம ஊருக்குள் நுழையிற சூழல் ஏற்பட்டிருக்குது. இதை தவிர்க்கிற வகையில வனவிலங்குகளோட தாகத்தை தீர்க்கிறதுக்கு வனத்துறையினர் வனப்பகுதியில பல்வேறு இடங்கள்ல குடிநீர் தொட்டிகளை கட்டி அங்கு தண்ணீரை நிரப்பிட்டு வராங்க. கோடை காலத்துல தண்ணீர் தேடி சுற்றி திரியிற வனவிலங்குகள், பறவை இனங்கள் இந்த தண்ணீர் தொட்டிகளுக்கு போய் தண்ணீரை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்குது. குடிநீரை இப்போ அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் இருக்கிறதால வனவிலங்குகளோட தாகத்தை தீர்க்க தனியார் நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் வனத்துறைக்கு குடிநீரை வழங்கி உதவி செய்யணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க.